சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். NextGen Astro நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் 2025 இந்த வருடத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான நல்ல மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் அநேக தினங்கள், அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி, டிசம்பர் 8, டிசம்பர் 10, டிசம்பர் 14, டிசம்பர் 15 ஆகிய தினங்கள் எல்லாமே சுப முகூர்த்த தினங்கள் வருதுங்க. கூடுதலாக டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி மற்றும் 17ஆம் தேதி இரண்டுமே பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிக மிக உகந்தமான தினமானது வைகுண்ட ஏகாதசி. அப்படியான அந்த வைகுண்ட ஏகாதசி அன்றைய தினம் வருதுங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமாளுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கக்கிழமை வருதுங்க. இதில் ஒரு நல்ல சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் அவதாரம் செய்ததான அந்த அமாவாசை, மார்கழி அமாவாசை, அதோட வந்து இந்த மூலா நட்சத்திரம், இது ரெண்டுமே ரெண்டு பட்டு வருது. கரெக்டாக சொல்லணும்னா டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி அது வந்து வெள்ளிக்கிழமை அந்த அமாவாசை வருது. அதுக்கு மறுதினம் சனிக்கிழமை மூலா நட்சத்திரம் வருது. பெரும்பாலும் நமக்கு வந்து கடைபிடிப்பது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி, அதாவது அமாவாசையை வச்சு தான் நம்ம அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம். அதனால் வந்து அன்றைய தினம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மறுதினம் நட்சத்திரத்தை பிரதானமாக வச்சு கொண்டாடக்கூடிய தினங்கள் ஆலயங்களில் மறுநாள் அனுஷ்டிக்கப்படுதுங்க. மேலும் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு அற்புதமானது என்ன அப்படின்னா மார்கழி மாதம் வருது. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது இந்த தட்சிணாயனத்தினுடைய பூர்த்தியாக வரக்கூடியது கடைசி மாதம். இந்த 6 மாதத்தில் ஆடியிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா 6வது மாதம் மார்கழி மாதங்க. இந்த தட்சிணாயனத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான தேவதைகளுக்கு ரொம்ப பிடித்தமானது. முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா ஆடி மாதம் அது வந்து பெண் தெய்வங்களுக்கெல்லாம் சிறப்பானது. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமானது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி ஆகட்டும் அல்லது வந்து விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும். அதே மாதிரி புரட்டாசி மாதங்கிறது பெருமாளுக்கு உகந்தது. அதில் வரக்கூடியதான பித்ருபக்ஷங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்தது. நவராத்திரி அநேகமாக பெண் தெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இதில் வரக்கூடியதான அதாவது கேதார கௌரின்னு 21 தினங்கள் வரக்கூடிய அந்த கேதார கௌரி விரதம் சிவபெருமானுக்கு உகந்தது. அடுத்ததாக வந்து முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி விரதம் கார்த்திகை மாதம் ஒரு சிவபெருமானுக்கு உகந்தது. ஹரிஹர புத்திரன், அதாவது வந்து ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை அணிந்து செய்யக்கூடிய அற்புதமான விஷயங்கள்லாம் கார்த்திகை மாதத்தில் சிறப்பாக நடக்குங்க.
இப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கு அப்படின்னு நம்ம சிறப்பிச்சு கொண்டாடுறோம் இல்லைங்களா? அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்துக்கு அடுத்தா வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம், சரியாக சொல்லப்போனால் இந்த வருடம் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து இந்த மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த டிசம்பரில் தான் ஆரம்பிக்குது. இது வந்து யாருக்கு சிறப்பு அப்படின்னா அத்துணை தெய்வங்களுக்கும் சிறப்பானதுங்க. அதாவது வந்து விநாயகர் பெருமானுக்கும் சிறப்பு, முருகனுக்கும் சிறப்பு, அதே மாதிரி சிவபெருமானுக்கும் சிறப்பு, பார்வதி அன்னைக்கும் மகாலட்சுமிக்கும் சிறப்பு, அதே மாதிரி பெருமாளுக்கும் சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி சபாக்கள், அதாவது வந்து நிறையா சங்கீதங்கள், நடனம், வாத்திய கருவிகள், மண்டலிகள் பூராக ரொம்ப நாம சங்கீர்த்தனம்னா ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்குதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்புடைய மாதமாக அமையுது. அதனால் இந்த மாதத்தில் எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப சிறப்பான மாதம். அதனால தான் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பீடுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் மறுபடி பீட மாதம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. சில பேர் இந்த மாதத்தில் ஒரு சுபகாரியம் கூட செய்ய மாட்டோமே, அப்புறம் எதுக்குங்க இது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது எதனால் அப்படி சொல்கிறோம், இது ஏன் இதில் சுபகாரியம் செய்ய மாட்டேங்கிறோங்கிற விளக்கத்தை நான் தெளிவாக பின்னாடி சொல்கிறேன். சிவாய நமகா. உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய நட்சத்திரத்திற்கும் இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்ப்போம். எந்த தெய்வத்தை கும்பிட்டா நல்லது, எப்படி வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக பார்ப்போம். மிதுன ராசியாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 2025 உண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத கவனிங்க. இந்த மாதம் உங்களுக்கு மிதுன ராசிக்கு அமோக வளர்ச்சிகள் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்குதுங்க. என்ன சுவாமி இப்படிலாம் சொல்கிறீங்க, ஜென்மத்துக்கு குரு வராரே, அது நினச்சாலே கொஞ்சம் மனசு அச்சமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கலக்கம் தேவையே கிடையாது. என்னங்கிறது விஷயத்தையும் நான் பரிபூர்ணமாக உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல கேட்டிங்கன்னா உங்களுடைய மிதுன ராசிக்கு ஆறாம் பாவத்தில் அநேக கிரகங்களினுடைய சேர்க்கை ஏற்படுது. ஆறாம் பாவத்தில் சேரும்போது தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். 12ஆம் அதிபதி ஆறாம் இடத்தில் போவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் விபரீத ராஜயோகம். இது ஒரு பெரிய ராஜயோக அமைப்பு உண்டாகுது. அதை முன்னாடியே, அதாவது இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதனினுடைய சேர்க்கை அந்த ஆறாம் பாவத்தில் வந்து அதுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது. எல்லா கிரகமும் அப்புறம் ஏழாம் பாவத்துக்கு மாறுது. ஏழாம் பாவத்துக்கு மாறினாலும் குரு பார்வையும் மாறுது. ஏன்னா குருவும் மாறுறாரு இல்லைங்களா? வக்கர பயிற்சியாகி இந்த மாதம் 21ஆம் தேதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். ஜென்மஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு அவரை வந்து உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது வந்து என்ன ஆகுதுன்னா ஏழாம் பார்வம் பார்வை பெறுகிறது, குருவினுடைய பார்வை கிடைக்குது. அதனால் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ கல்யாண யோகம் வரப்போகுது.
ரொம்ப நாளாக கல்யாணத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, கல்யாணம் ஆகாமல் தள்ளி போயிட்டுருக்கு. அல்லது வந்து திருமண பொருத்தம் எல்லாம் நல்லா இருக்குன்னு ஜாதகர் ஜோசியர் சொல்கிறாரு. ஆனால் ஜாதகத்தை பார்த்துட்டு திருமணத்துக்கு போய் பார்த்தோம் அப்படின்னா, பொண்ணை பார்த்தோம் இல்லை மாப்பிள்ளையை பார்த்தோன்னா ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்துக்கு போகல. இல்லை மனசு ஒத்து போகுது, ஆனால் திருமணம் ஒரு பொருத்தம் சரியாக வரமாட்டேங்குது. பொருத்தமும் இருக்குது, மனசும் நல்லா இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் மேட்ச் ஆகலை. அவங்க ஒரு ஹைட்டாக இருக்காங்க, இவர் வந்து ரொம்ப ஹைட்டு கம்மியாக இருக்கார். இல்லைன்னா வேறு ஏதோ வேலையில் சரியான இல்லை, இல்லை எல்லாம் சேர்ந்தாலும் இந்த பெண்ணு நினைக்கிற மாதிரி ஒரு இந்த மாதிரியான வேலை அப்படிங்கிறது கிடைக்கல. இப்படி இல்லாம மாதிரி பல தடைகள் மூலமாக தடைப்பட்டு கொண்டு இருந்தது. ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு முதல்ல கண்டக சனி ஆரம்பிச்சது, அடுத்து அஷ்டம சனி படாத பாடுபடுத்துது, அப்புறம் விரயத்தில் குரு வந்து அடித்தார், அடுத்து இப்போ ஜென்மத்தில் குரு வந்து கொலையாக கொண்டுகிட்டு இருக்காரு. இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ என்ன பண்ணுறாரு, தற்காலிகமாக கொஞ்சம் மாறிடுறாரு. கொஞ்சம் மனசு இலகி உங்களுக்கு நல்லதை செய்வோம், நல்ல விஷயங்களை உங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுத்துட்டு கிளம்புவோன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டார். அதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை செய்து வைப்பார். அடுத்ததாக கல்யாணம் ஆனவங்களுக்கு கூட அவங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி வச்சிருவாரு. குடும்பத்தில் நல்ல குதூகலத்தை ஏற்படுத்தி வைப்பார். ஏன்னா ஏழாம் இடத்துல வந்து எத்தனை கிரகம் சேருதுன்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், ஒரு 4 கிரகம் சேருது. இந்த 4 கிரகம் எதுக்கெல்லாம் ஒரு காரணி, எந்த பாவத்துக்கெல்லாம் அதிபதினு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல சூரிய பகவான் அவர் வந்து உங்களுடைய தைரிய ஸ்தானம், வீரிய ஸ்தானம், உங்களுடைய ஒரு பொட்டன்ஷியல், உங்களுடைய மனசை குறிக்கக்கூடியவர், மனோகாரகனாக இருக்கக்கூடிய, உங்களோட மனதிற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். அதனால் அவர் வந்து இப்போது 7ல் போகிறாரு முதல்ல. அடுத்தது உங்களுடைய ராசிநாதன் அதான் புத பகவான், உங்களுடைய ராசிக்கு அவர் தான் சுகஸ்தானம். சுகம்னா என்னன்னா நீங்கள் அனுபவிக்கக்கூடியதான ஒரு வசதிகள், வாய்ப்புகள், நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாகன யோகம், உங்களுடைய தாயார், அவங்க தாயாரினுடைய அரவணைப்பு, அவங்க மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியதான ஒரு ஆபரணங்கள், நகைகள், அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே சுகஸ்தானம் தான் முக்கியம். நாளாக்கு உடையவர். ஆக புத பகவான் 2 பாவத்துக்கு காரணியாக வருகிறார். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா செவ்வாய் பகவான் அவர் தான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய லாபஸ்தானாதிபதி. 11ஆம் இடங்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த 11ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கிறவர் 7ல் வராரு. அவர் 11ஆம் பாவத்துக்கும் அதிபதி. 6ஆம் பாவம் உங்களுடைய எதிரிகள், உங்களுக்கு இருக்கக்கூடியதான கஷ்டமான உடல் உழைப்புகள் எல்லாத்துக்கும் உடையவர் அவர் தான். அவருக்கு உடையவரும் வராரு. அடுத்ததாக சுக்கரஸ்தானாதிபதி, உங்களுடைய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம், புத்திரஸ்தானாதிபதியாகவும் விரயஸ்தானாதிபதியாகவும் உள்ளவர் அவர். அப்போது இத்தனை கிரகங்கள் எல்லாமே 7ஆம் பாவத்தில் வந்து அவங்களோட சக்திகளை குவிக்கிறாங்க. குருவினுடைய பார்வை அவங்களுக்கு எல்லாமே வருது. லக்னாதிபதியும் உங்களுடைய 7ஆம் அதிபதியும் உங்கள் ஒருத்தரை ஒருத்தர் பரிவர்த்தனை செய்கிறாங்க. குருவினுடைய அப்புறம் புதனினுடைய அந்த கிரக பரிவர்த்தனா யோகம் உங்களுக்கு ஒரு அமோக பலனை தரும்.
அதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கும் உங்களோட வாழ்க்கை துணைவருக்கும் மனசு சந்தோஷம், நல்ல மகிழ்ச்சி, அவங்களுடன் இன்பகரமாக வெளியூர் வெளிநாடு அல்லது இன்ப சுற்றுலாக்கள் போவது, தீர்த்த யாத்திரைகள் போகிறது, பல புண்ணிய மகான்களை போய் தரிசனம் பண்ணுறது, தீர்த்த யாத்திரை செய்கிறது போன்ற எண்ணற்ற நன்மைகளை செய்ய போறீங்க. அது மாதிரி பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. கூடுதலான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாற்று வழியில் பொருள் ஈட்டுவதற்கான ஒரு நல்ல யுக்தியை கையாள போறீங்க. கூட்டு தொழில் துவங்க போறீங்க. நண்பர்கள் மூலமாக பல நன்மைகளும் உங்களுக்கு சேர்ந்தார் போலேயே ஏற்படும். அதனால பல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கு. கொஞ்சம் செலவு இருக்கு, கொஞ்சம் அதிகப்படியான செலவு இருக்கு. அதனால இந்த மாதத்தில் நீங்கள் என்ன முக்கியமாக செய்யணும்னா சிவபெருமானை கும்பிடுங்க. செப்டம்பர் 3ஆம் தேதி வந்து அண்ணாமலையார் தீபம் வருது. அதே மாதிரி அதுக்கு மறுதினம் பௌர்ணமி வருது. செப்டம்பர் 2, December 2, December 17 ஆகிய தினங்கள் எல்லாமே சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம். முன்னு சொன்ன மாதிரி டிசம்பர் 3ஆம் தேதி அண்ணாமலையார் தீபம், டிசம்பர் 4ஆம் தேதி பௌர்ணமி. இந்த மாதிரி தினத்தை தான் சிவபெருமானை கும்பிட்டுவாங்க, நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.